Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு 3 டம்ளர் மாவு பச்சரிசி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். மாவு பச்சரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். கடைகளில் கேட்டு வாங்கிக்கோங்க. இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அரிசியை நல்லா கழுவியாச்சு, தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். மாவு பச்சரிசி 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணியை வடிய வச்சிடலாம். நல்லா வடியட்டும். அரிசியில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இதை ஒரு துணிக்கு மாற்றிக்கலாம். அரிசியை துணியில் விரித்து விட்டு 10 நிமிஷம் ஆகுது. இந்த அளவு அரிசியில் ஈரப்பதம் இருக்கணும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு, ஒரு ஜல்லடைக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம சலிச்சுக்கலாம். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை அரைச்சி இதே மாதிரி எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் சலிச்சாச்சு. இந்த கப்பியை போடக்கூடாது. ஜீனி 1 டம்ளர் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். ஜீனியை நல்லா மிக்சியில் பொடி பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு முட்டையை உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை நல்லா அடிச்சுக்கலாம். முட்டையை நல்லா அடித்தாச்சு. இப்போ மிக்சியில் பொடி பண்ண ஜீனியை போட்டுக்கலாம். முட்டை அடித்ததையும் இந்த பொடிச்ச ஜீனியவும் நல்லா கலந்துக்கலாம். சலிச்சு வச்ச மாவை இந்த முட்டை ஜீனி கலந்ததில் போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நமக்கு அரை டம்ளர் தேவைப்படும். அரை டம்ளர் ஊற்றி கலந்துக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
எள்ளு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். மாவை இந்த பதத்துக்கு கரைச்சிக்கிடணும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிடக்கூடாது. அடுப்பில் ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அச்சு முறுக்கு உலக்க எண்ணெய்க்குள்ளே வச்சு கொஞ்சம் சூடேற்றிக்கிடணும். சூடேற்றிட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இந்த மாவில் டிப் பண்ணணும். முழுவதும் முக்கக்கூடாது, அப்படியே எடுத்து எண்ணெய்க்குள்ளே விட்டுறணும். அச்சிலிருந்து அதாவே அச்சு முறுக்கு கலந்து உளுந்துரும். அப்படி வரலைன்னா லேசாக அந்த கம்பி வச்சு இப்படி லேசாக நீங்கள் எடுத்து விடணும், கலந்து உளுந்துரும். ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சுக்கலாம். பிளேட்டில் வச்சிடலாம். காயிற எண்ணெயில் அச்சை வச்சுட்டு எண்ணெயை வடிச்சிட்டு மாவில் டிப் பண்ணிக்கலாம். எண்ணெய்க்குள்ளே குச்சை விட்டுறலாம். லேசாக இந்த மாதிரி ஆட்டி விடணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிடணும். மாவை இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கிடணும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் அச்சு முறுக்கும் சுட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.